ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கமல் ஐயா மக்கள் நீதி மய்யமை ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணப்போ எல்லாரையும் போட்டு தாறுமாறா அடிச்சிட்டு இருந்தாரு. இப்போ அரசியல் மாதிரி அப்போவே நடந்திருக்கு. அதுக்கு கமல் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
இன்னொரு ஆம்புலன்ஸா? வழக்கமா கூட்டம் ஜாஸ்தி ஆயிருச்சுன்னா அது வரும். உள்ள ஆள் இருக்கான்னு பார்த்து அனுப்பிடுங்க. அது இருந்தா இன்னும் வேகமா வழி விட்டு அனுப்புங்க, இல்லைனாலும் அனுப்பிடுங்க. இல்லைங்க, இது ஏதோ நான் அவமரியாதையா அதுல ஒரு நோயாளி இருந்தா இப்படி எல்லாம் பேசலாமான்னு நாங்க பார்த்துருக்கோங்க. பல ஆம்புலன்ஸ் இப்படி குறுக்கு நடுக்க விடுவாங்க. அதுவும் நாங்க எங்களுக்கு தெரு மூலைகள்ல தான் கொடுப்பாங்க கூட்டம் கூடுறதுக்கு. நல்லா கூடிருச்சுன்னு தெரிஞ்சுன்னா காலி ஆம்புலன்ஸ் ஒண்ணு கத்திக்கிட்டு போகும். அது அவர்கள் குரலாகவே எனக்கு கேட்கும், ஐயோ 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 ஐயோ. அது அவசர உதவி இல்லை, வைத்தறிச்சல் அது. இந்த சரித்திரம் இந்த சூழ்ச்சி புரியாதவர்கள் என்னைய ஒரு ஆம்புலன்ஸ் போது அதையும் கிண்டல் அடிக்கிறான் இந்த ஆளும்பாங்க. நிஜமாவே பல ஊர்களில் நான் ரெண்டு மூணு வாட்டி வழி விடுங்க வழி விடுங்கன்னு கூட்டமே கலைஞ்சிருச்சு.